பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. புணர்ப்பதொக்க எந்தை என்னை ஆண்டு பூண நோக்கினாய் புணர்ப்பதன்றிதென்ற போது நின்னொடென்னோடென்னிதாம் புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழற்கணே புணர்ப்பதாக அங்கணாள புங்கமான போகமே. போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதி இன்பமும் ஏகநின் கழல் இணையலாதிலேன் எம்பிரான் ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கணே ஆக என் கை கண்கள் தாரை ஆறதாக ஐயனே. ஐயனின்னதல்லதில்லை மற்றோர் பற்று வஞ்சனேன் பொய் கலந்ததல்லதில்லை பொய்மையேன் என் எம்பிரான். மை கலந்த கண்ணி பங்கா வந்து நின் கழற்கணே மெய் கலந்த அன்பரென்பனக்கு மாக வேண்டுமே. வேண்டும் நின் கழற்கணன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவையென்றருளு நீ. பூண்டு கொண்டடியனேனும் போற்றி போற்றி என்றுமென்றும் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே. வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கு நின்னை எய்தலுற்று மற்றோர் உண்மை இன்மையின் வணங்கியாம் விடேங்களென்ன வந்து நின்றருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்க என் கொலோ நினைப்பதே. நினைப்பதாக சிந்தை செல்லும் இல்லை ஏய வாக்கினால் தினைத்தனையுமாவதில்லை சொல்லலாவ கேட்பவே. அனைத்துலகுமாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்தெனைத்து அதெப்புறத்ததெந்தை பாதம் எய்தவே. எய்தலாவதென்று நின்னை எம்பிரான் இவ்வஞ்சனேற்கு உய்தலாவதுன் கணன்றி மற்றோருண்மை இன்மையின் பைதலாவதென்று பாதுகாத்திரங்கு பாவியேற்கு ஈதலாது நின்கணொன்றும் வண்ணமில்லை ஈசனே. ஈசனே நீ அல்லதில்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேனோர் பேதமின்மை பேதையேன் என் எம்பிரான். நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோர் நின்னலால் தேசனே ஓர் தேவருண்மை சிந்தியாது சிந்தையே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களான் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன். வெந்தையா விழுந்திலேனென் உள்ளம் வெள்கி விண்டிலேன் எந்தையாய நின்னை இன்னம் எய்தலுற்றிருப்பனே. இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதால் கருப்பு மட்டு வாய்மடுத் தெனைக் கலந்து போகவும் நெருப்புமுண்டு யானுமுண் டிருந்துண்ட தாயினும் விருப்புமுண்டு நின்கண் என்கண் என்பதென்ன விச்சையே. திருச்சிற்றம்பலம்.